அடக்கடவுளே! ஃபேஸ்புக் தான் முகநூல். சத்தியமா சாமி மேல ஆணையா எனக்கு சத்தியமா தெரியாது கேஆர்சி. இப்ப தெரியுதா இவ்வளோ பெரிய டியூப் லைட்டுன்னு? ஓகே. ஃபேஸ்புக்கில் நீங்கள் விளம்பரம் பண்ணலாம். உங்கள் யூடியூப்கள் அதிகம் ஆட்கள் அதிகம் வருவார்கள். ஓ! சரி சரி அண்ணா, சரி முகுந்தன் அண்ணா. கண்டிப்பா முகுந்தன் அண்ணா பார்க்குறேன். அக்கா முகநூல் என்றால் ஃபேஸ்புக். Okay, okay. மாமா வீட்ல. ஓ! மாமா வீட்ல இருக்கீங்க. அம்மாவோட தம்பி. ஆ சரி, சரி தங்கம், சரி தங்கம். நீ வாடா சுரேஷு, வந்தா வந்தா வா. சரியா? என்ன சாப்பிட்ட சுரேஷு? மாமா வீட்லனா மாமாக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? தங்கச்சி மீண்டும் நாளை வருகிறேன். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் போல் வாழ்க. மிக்க நன்றி நரசிம்மா அண்ணா. முகநூல் மூஞ்சி புத்தகம் ஃபேஸ்புக். ஓ! சரி அண்ணா, சரி அண்ணா. இப்பதான் வந்தீங்களா? இல்ல சதீஷ் இல்லை, நான் வந்து 1.5 மணி நேரம் ஆயிட்டு. வாங்க வீரையண்ணா வணக்கம். வணக்கம், இரவு வணக்கம். தங்கம் இரவு வணக்கம். இரவு வணக்கம் வீரையண்ணா. வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களாண்ணா? கவலைப்படாதே. சரி அண்ணா. ஃபேஸ்புக் இதில் ஒரு அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணி உங்கள் யூடியூப் அக்கவுண்டையும் சொல்லுங்கள். ஓ! சரி சரி முகுந்தன் சகோ. கண்டிப்பா முகுந்தன்மா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சந்தேகம் வந்தால் உனக்கு கேட்டுவிட வேண்டும். இதுதான் மனசு அமைதியாக இருக்கும். எனக்கு மனசு அப்போதான் நிம்மதியா இருக்கும். நல்லா தூக்கம் வரும். இல்லைன்னு வையேன், இல்லைன்னு வைங்க அண்ணா, ஏன் அண்ணன் போச்சு? ஏன் சபரி அண்ணாங்க போச்சு? நமக்கு இங்கே live ல இல்லை, ஏன் போச்சு? ஏன் போச்சு? அதை கேட்டாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும். நேத்துல இருந்து இது உறுத்திட்டு இருந்துச்சு. நேரம் அதனால் பாலாண்ணா நான் இருப்பேன் என்றும். சாரி, எனக்கு ஒன்றும் இல்லை பாலாண்ணா, அவர்களுக்கு தான். மணி என்ன ஆகுறது? ஓகே, மணி ஆயிடுச்சு. உங்கள் பகுதியில் நாய், பூனை, கோழி, பறவைகள் இருந்தால் அதை வீடியோ எடுத்து போடுங்க. சரி சரி முகுந்தன், அருமை அருமை. தங்கச்சி நாங்கெல்லாம் மணப்பாறை வந்து உங்களை பார்த்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹரணிமா எங்க இருக்கீங்கன்னு கேளுங்க, எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கு சொல்லுவாங்க. ஹாய்மா, ஹாய்மா. வாங்க முருகேசன் தம்பி வணக்கம் சாமி. ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டிருக்கேன்பா உன் லைவை. ஐயோ பாலாண்ணா. ம், செல்லமண்ணா. ஓகே, உங்களை அடிக்கடி காண்பிப்பார்கள். ஓகே ஓகே ஓகே. என்னை அடிக்கடி பார்த்துட்டே இருப்பாங்க. எனக்கு அம்மா செம்ம செம்ம அம்மா. அப்படியா? சரி முருகேசன். முகநூல் உள்ள ஃபேஸ்புக். ஓகே சாமி. இன்னைக்கு என்ன அழகா இருக்கீங்க. தம்பி கண்ணு வச்சுட்டேன். அச்சோ சரிடி தங்கம். அப்ப அக்கா நேர்ல அழகா இல்லையா? என்ன தம்பி? ஓ சங்கரா, சாரிடி தங்கம். நான் வந்தப்ப இல்லையா, அந்த பையனை நினைச்சேன். சரி தங்கம், சங்க தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம்.
வந்தாலும் வந்தாலும் ஓடிடுற ஏன் சங்கரு? Harini அக்கா வைத்திருக்க பூ மட்டும் எப்போதுமே வாடாது. மல்லிகை பூ வச்சிருக்காங்க. வாடா மல்லி. பாலானை வாங்கிட்டு வந்தது வாடா மல்லி. ஓகே கண்ணம்மா, எனக்கு இந்த இந்த பெருசா பெரிய பூவா இருக்கும்ல, இது எப்படி சொல்றதுன்னா, ஐயோ, இந்த மல்லிகைப்பூ மாதிரி முட்டு மாதிரியே இருக்கும், பெருசா இருக்கும் நிறைய. அதுக்கு அந்த பூவா தான் வாங்கணும். அது எங்கே விற்கிதுன்னே தெரியல. கண்ணன் கண்ணன் வாங்கிக்கலாமா ஃபேஸ்புக்கு நல்ல புத்தக கடையில்? எஸ், சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள. ஓகே சுரேஷ்மா, ஹாய்மா, வாருங்கள். வணக்கம் தமிழ் தங்கம், ஹாய் சாமி. அப்போ டவர் இல்லை, இப்போ தூங்கிட்டேன். சரி தூங்கு போ, தூங்குடி தங்கம். சாப்பிட்டேலா? சாப்பிட்டேன் சுரேஷ் தங்கம். நான் ஒரு ஆள் மட்டும்தான். நீ மட்டும்தான். ஆனால் சமத்துரா சுரேஷ், நீனு ரொம்ப நல்ல பையன், அழகான பையன். நீ வந்தா வா, சரியா? வேற சோழியா வந்தாலும் என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா? கண்ணன்மா, எதுக்கு அழுகுறீங்க? என்னாச்சு? வா வா சொல்லிட்டே இருமா. வா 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 சொல்லிட்டே இருமா. சரி செல்லமண்ணா. மகிழ்ச்சி. இதனால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. அருமை யதார்த்தம் உங்களிடம் இருக்கு. நீங்க சொன்னோன்னே எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, இது கூட தெரியாம இருக்கேன்னு நினைச்சேன் தெரியுமா நானு. உடனே அருமையா, இதுல என்ன அருமை? அது ஃபேஸ்புக் உங்களுக்கு கூட தெரியாம இருக்கேன் நான். அவ்வளோ பெரிய டியூப்லைட்டா இருக்கேன் நான். தங்கம் தங்கை உங்கள் ஊர் பக்கத்துல தான் வங்கியில் வேலை செய்கிறது. அப்படியா? யார் வீரியானா? எந்த ஏரியா பக்கத்துனா? இப்போ பல்ப் வாங்கிட்டியா? ம். வீரியா சகோ வணக்கம். கேஸ் நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லை, ஃபேஸ்புக்கில் இல்லை, ஆனால் ஃபேஸ்புக்கில் இருக்கிறீர்கள். ஃபேஸ்புக்.